நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் முருகர் கோவிலோட தெற்கு கோபுரம் வழியாக வந்தீங்கன்னா நாழிக்கிணறு போகிற வழிங்க இது. பாருங்கள் எவ்வளோ ரஷ் நிற்குது. இதை தாண்டி நீட்டாக நடந்து போனால் நம்ம திருச்செந்தூர் கோவிலை கட்டிய ஆண்டிகளோட மூவர் சமாதி இங்கே இருக்குங்க. அதோ இங்கேருந்து தெரியுது பாருங்கள், ஒரு ஆர்ச் மாதிரி. கிட்ட வரும்போது நான் இன்னும் காட்டுறேங்க உங்களுக்கு. ரொம்பவே ஒரு மன அமைதி தரக்கூடிய இடங்க இது. இதோட ஓப்பன் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்குங்க. ஈவினிங் 3 ஓ கிளாக்லேருந்து 6 ஓ கிளாக் வரைக்குங்க. ஆக்சுவலி நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா மூவர் சமாதி மட்டும்தாங்க. ஆனால் திருச்செந்தூர் கோவிலை கட்டியவங்க மொத்தம் 5 சுவாமிகள்ங்க. அதில் 3 பேரோட சமாதி மட்டும், ஜீவ சமாதி மட்டும் இங்கே இருக்குங்க. அந்த 5 சுவாமிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஸ்ரீ காசி சுவாமி, ஸ்ரீ மௌன சுவாமி, ஸ்ரீ ஆறுமுக சுவாமி, ஸ்ரீ வள்ளி விநாயக சுவாமி, ஸ்ரீ தேசிக மூர்த்திகள்ங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ மௌனசாமி, ஸ்ரீ காசி சுவாமிகள், ஸ்ரீ ஆறுமுக சுவாமிகள் இவங்களுடைய மூவர் சமாதி மட்டும் ஜீவ சமாதி இங்கே இருக்குங்க. மற்ற 2 பேர் பார்த்தீங்கன்னா வள்ளி விநாயக சுவாமிகளோட ஜீவ சமாதி வந்து நம்ம திருச்செந்தூர் மேற்கு கோபுரத்து டோல்கேட்டாண்ட இருக்குங்க. தேசிக மூர்த்திகள் சுவாமிகளோட ஜீவ சமாதி வந்து திருநெல்வேலி வழியே போகிற வழியில் ஆழ்வார் திருநகரி அருகே காந்தீஸ்வரம் சிவன் கோயில் அருகே இருக்குங்க. நம்ம திருச்செந்தூர் வந்தால் இங்கே இருக்க இந்த மூவர் ஜீவ சமாதிக்கு வந்து நெய்விளக்கேற்றி ஒரு 20 நிமிஷம் தியானம் செஞ்சு நம்ம வேண்டுதலை கோரிக்கையாக வச்சு வழிபட்டோன்னா நினைத்த காரியம்லாம் நிறைவேறுதுன்னு மற்றும் பல அற்புதங்கள் நிகழ்வதாகவும் இங்கே இருக்கவங்க தெரிவிக்கிறாங்கங்க. இந்த 3 சுவாமிகளின் திருவுருவங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் முருகர் கோவிலோட உள் பிரகாரத்தில் வள்ளி சன்னதி மற்றும் தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு எதிரே 3 தூணில் ஒரு ஒரு தனி தூண்லேயும் ஒவ்வொருத்தருடைய திருவுருவங்களும் இருக்குங்க. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். நம்ம திருச்செந்தூர் முருகர் கோவிலோடைய கம்பீரமாக அங்கே நிற்கக்கூடிய ராஜகோபுரத்தை கட்டி எழுப்பிய முற்றும் துறந்த ஆண்டிகளாக வாழ்ந்த இந்த 5 சுவாமிகள் தாங்க.